மட்டும்தான் சொந்தப்பட்டது.
ஐயா உண்டு ஐயா.
கடவுள் கூட கால் தூசுக்கு சமம்.
நிச்சயமாக.
அதான் கற்புள்ள பெண்ணொருத்தி
காதலி உனை சாபமிட்டால்
அப்படி முகத்தை
அழிந்து ஓடியாகுமடா.
கற்புள்ள பெண் ஒரு பார்த்து சாப்பிட்டு அவ்வளவுதான், அவளதை அழிச்சிருவேன். அதனால உங்க இதயம் யாருக்கு சொந்தம் சொல்லுங்க. நீ பாடிட்டு போவி சொந்தம் சொந்தம் சொந்தமா இருக்கு வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கப்படாது. கும்பிடுங்க கும்பிடுங்க, தப்பு இல்லை. கடவுள் எங்கே இருக்கிறான்? தன்னை நீ அறிவாயானால்
தலைவனை நீ அறிவாய் மகனே,
உன்னை அறிந்தவர்க்கு
உதவி கொடு என் மகனே.
தன்னை அறிந்தவன் தலைவனை அறிவான். ஒவ்வொருடைய ஆன்மா உயிர் இதுதான். அந்த உயிர் தான் உனக்கு கடவுள். உள்ள இல்ல உயிர். அதான் கடவுள் எல்லாத்தையும் இருக்கான். நாயும் வந்தா, நரியும் வந்தா, சிங்கமும் வந்தா, பன்னியும் வந்தா, பெருமாளா வந்தா, சுடலேண்டியும் வந்தா, ஜோசப்பா வந்தா, சுலைமானா வந்தா, எல்லா உலகத்திலும் இருக்கிறான் இறைவன்.
அதான்
அங்கங்கனால்படி எல்லா உயிரும் இறைவனுடைய படைப்பு. உயிர் போயிட்டுனா என்ன இருக்குன்னு தெரியும். அப்ப அந்த உயிரை பாதுகாக்கணும்னா என்ன வேணும்? நல்ல உடல் வேணும். நல்ல உடல் வேணும்னா என்ன வேணும்?
நல்லா சாப்பிடணும், தெம்பு வேணும், தெம்பு வேணும்.
நல்ல சாப்பிட்டா நல்ல உடல் வந்துருமா?
ஆமா, நல்ல மட்டன் சிக்கன் போட்டு பாருங்க, உடம்பு கம்முன்னு வரும்.
நாங்க பூத காய்கறி சாம்பார் பாயசம் தானே போடுறோம்.
நீங்க வெண்டைக்காய் பூசணிக்காய் போட்டா இப்படிதான் போகும்.
அதுக்குன்னு நம்ம கோயில்ல கடாயா வெட்ட முடியும்?
வெட்டி பாருங்க பாப்போம்.
வாழ்க்கையை பார்த்தீங்களா ஐயா? நிறைய பேர் இப்ப அதுலதான் இருக்க. ஆமா, நாம அதுல எல்லாம் இல்லை மக்கா. உடம்ப பேணணும். உடலுக்குள் குறியாக
ஒத்துமிக வாழுங்கப்பா,
இயல்பாய் வாழ்வீர்கள்.
நாம் ஒழித்து வாழுங்க.
உடலுக்குள் குறியாக ஒத்துமிகமான உடம்பை பேணுங்க. உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் ஆன்மா யாருதான்? அவன் தான் கடவுள், வேற யாரும் இல்லை. அது போயிட்டுன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது. பையன் வந்தானா, அழுதானா, தூக்குனானா, எடுத்தானா, ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
ஒண்ணும் கிடையாது. ஆமா, 40 கோடி 50 கோடி கோடி கணக்கில் பெரிய பங்களா கட்டி எல்லாம் பண்ணிக்கிட்டு ஆமா அப்படின்னு போயிட்டாரு.